ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நம்மளுடைய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள். God bless you. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கேசரி பண்ணியிருக்கோம், வாங்க சாப்பிடலாம். ஸோ என்ன டிப்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்பயுமே கேசரி பண்ணுவோம், அதெல்லாம் ஓகே தான். கேசரி பண்ணி நம்ம வந்து ஒரு பிளேட்லேயோ இல்லை எதுலேயோ வச்சு கொடுப்போம் கொஞ்சம். பட் ஆனால் அதை கொஞ்சம் அழகுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லலாம் அப்படின்னு வந்தேன். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கணும். வெளிலேருந்து கொஞ்சம் விருந்தாடி நம்ம வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா ஒரே மாதிரி அளவான ஒரு பாத்திரத்தை எடுத்து ஸோ நம்ம அதை ஃபுல்லாக வச்சு ஃபில் பண்ணி அதை ஒரு பிளேட்டில் வச்சு ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம வந்து கொடுத்தோன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். ஸோ வர்றவங்களுக்கு கொஞ்சம் இது ஓகே நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஸோ நான் வெளியில் போகும்போது நிறைய பேர் அது மாதிரி எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் அதை உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு சில டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது சம்மந்தமான கிச்சன் டிப்ஸ் தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. சின்னதாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வீடியோஸ் எடுத்தேன். ஸோ எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி நாங்கள் கேசரி பண்ணியிருக்கோம், வாங்க சாப்பிடலாம். சில பேர் என்ன நினைப்பாங்க, கேசரி பண்ணுறது மலை போல் ஒரு பெரிய வேலை அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் கேசரி பண்ணுறது ரொம்பவே ஈஸியான ஒரு வேலை. என்ன பண்ண போகிறோம், ரவாவை வறுக்க போகிறோம். வறுத்து கொஞ்சம் தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு அதில் அந்த ரவாவை கொட்டி கிளறுனா கேசரி முடிஞ்சுது, அவ்வளோதான். இதில் என்ன ஒன்று அப்படின்னா நம்ம அந்த உப்பு அந்த சர்க்கரையோட அளவை வந்து கரெக்டாக போடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா ஒரு டம்ளர் நம்ம வந்து ரவா போடுறோம் அப்படின்னா 5 டம்ளர் தண்ணி வந்து நீங்கள் ஊற்றுனீங்கன்னா உங்களுடைய கேசரி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நெய்யினுடைய அளவு வந்து அதிகமாகவும் போயிடக்கூடாது, கம்மியாகவும் ஆகிடக்கூடாது. ஸோ அப்படி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும்.